பாலிவுட் நடிகையான அனுஷ்கா சர்மாவுக்கும் கிரிக்கெட் வீரர் Virat Kohli க்கும் இந்த புத்தாண்டு தினத்துல நிச்சயதார்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி இப்போ பரவலா பரவிட்டு வருது. பாலிவுட் நடிகை அனுஷ்கா சர்மாவும் கிரிக்கெட் வீரர் Virat Kohli யும் வந்து காதலிச்சுட்டு வராங்க. இந்த ஆண்டோட துவக்கத்துல பிரிஞ்ச இவங்க சில மாதங்களே மீண்டும் சேர்ந்துட்டாங்க. கோலியும் அனுஷ்காவும் ஜோடியா உத்தரகண்ட் போயிருக்காங்க. அவங்களோட அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸும் போயிருக்காங்க. ஒருவேளை புத்தாண்டு அன்னைக்கு அவங்களுக்கு நிச்சயதார்த்தமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த தகவல் வந்து காட்டு தீயா பரவிட்டு வருது. கோலிக்கு எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கணும்னு ஆசைங்க. ஆனா நம்மளுடைய அனுஷ்காவோ திருமணத்தை பத்தி நினைக்க இப்போ நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம படங்களை நடிப்பதை தவிர்த்து தயாரிச்சுட்டும் வராங்க நம்மளுடைய அனுஷ்கா. நான் நிச்சயம் திருமணம் செஞ்சுட்டுவேன் செஞ்சுக்குவேன், ஆனா அது எப்போ அப்படின்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்மளுடைய அனுஷ்கா. சோ இந்த நிலையில இவங்களுக்கு நிச்சயதார்த்தம் அப்படின்னு ஒரு செய்தி வேற வந்திருக்கு. சோ இது உண்மையா பொய்யா அப்படின்றது விரைவில் தான் தெரிய வரும். சோ இந்த மாதிரி இன்னும் நீங்க நிறைய நியூஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்மளுடைய கலக்கல் சினிமாவை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.